மகிமை உண்டாவதாக இந்த காலை வேலையிலே கர்த்தர் நம்ம ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய பெரிய கிருபைக்காக கர்த்தரை நாம் சோத்தரிப்போம் ஹல லோயை சுவை இந்த நாளிலே நீ நீங்கள் கொடுத்த ஜீவன் சுக பலனுக்காக உமக்கு நன்றியான ஒரே ஸ்தோத்திர உங்களுடைய ரத்தத்தால் எங்களை கழுவும் எங்களுக்கு சுத்தப்படுத்தும் ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா

காயங்களில் காயங்களின் தீரக்கப்பட்டதாமில் வேடிப்படுது பாவக்காரிகள் நீங்கிட பாவக்காரிகள் நீங்கிட பரிசுத்த சமூகத்தில் ஜெயம் பெற்றிட சமூகத்தில் ஜெயம் பெற்றிடின் போற்றுகள் பெருகிடவே அழைத்து நாம் ஆகிடவே பாரிசுத்தத்தை மாயத்துடனே பாரிசுத்தத்தை மாயத்துடனே பூரணமாக்கிட தேவபலன் chapter 13 verse 1 sagariya 13 1 ku nammude vedathai nam thirupi kolluvom in that day there shall be a fountain open to the house of david and to the inhabitants of jerusalem for sin and for uncleanness and nalile பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசுலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும் நம்ம இந்த பாட்டில் நம்ம பாடினோம் திறக்கப்பட்டதாம் ஊற்று சிலுவையிலே ரட்சகரின் காயங்களில் வெளிப்படுதேன் சித்தீஸ் ஃபவுண்டன் இட் வாஸ் ஓப்பன் டு த ஹவுஸ் ஆஃப் டேவிட் அண்ட் டு த இன்ஹாபிட்டன்ஸ் ஆஃப் ஜெருசலம் தாவீதின் வீட்டாருக்கும் எருசலேம் குடிகளுக்கும் இதற்காகனா இட்ஸ் பார் சின் அண்ட் ஃபோர் அண்ட் கிளீன்னஸ் பாவத்துக்கும் பாவத்தை கழுவுவதற்காக நம்முடைய அழுக்கை கழுவதற்காக நீக்கி டூ இஸ்ரேல் த மெசாயா சகரியா பன்னிரெண்டு பத்திரம் வாசிக்கிறோம் நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலே குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியும் ஊற்றுவேன் அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின எண்ணை நோக்கி பார்த்து ஒருவன் தன் ஒரே பேராண்மனுக்காக புலம்புகிறது போல எனக்காக புலம்பி ஒருவன் தன் தகைச்சின் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள் ஸ்பிரிச்சுவல் சிம்பிளைசஸ் கிளென்சிங் ரெனியூவல் அண்ட் லைஃப் இஸ் ஆஃப் த கிளென்சிங் பவர் ஆஃப் கிரைஸ்ட் சாக்ரிஃபைஸ் கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி பலியானா அதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம் யோவான் பத்தொம்பது முப்பதுல முப்பத்தி நாலில் நமக்கு வாசிட்டிங்கன்னா இயேசுவை ஒரு ஈட்டியால் குத்துறதை நம்ம பார்க்குறோம் இட் வென் ஜீசஸ் வாஸ் பியர்ஸ் பிளட் அண்ட் வாட்டர் ஃபுளோர்ட் சிம்பிளைசிங் ரிடக்ஷன் அண்ட் கிளென்சிங் ரத்தத்தினாலே நமக்கு மீட்பு உண்டாச்சு ரத்தமும் தண்ணீரும் வந்ததுன்னு பார்க்குறோம் ரத்தத்தினால் நமக்கு மீட்பை தந்தால் அந்த தண்ணீர்னால் நமக்கு வந்து சுத்திகரிப்பே தருகிறான் காட்ஸ் மர்சிஸ் சக்சஸபிள் டு ஆல் ரிப்பெண்ட் யாரெல்லாம் மனம் அவங்களுக்கு கர்த்தருடைய அந்த இரக்கம் வந்து கிடைக்கிறதா இருக்கிறது டு டு த த த த ஹவுஸ் ஹவுஸ் ஆஃப் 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 டேவிட் டேவிட் அண்ட் இன்ஹாபிடன்ஸ் இட் இட் லீடர்ஸ் நல்ல பதவியில் இருக்கிறவங்களுக்கு திரும்போது குடும்பம் என்று சொல்லும்போது ராஜாவாக அப்போது ராஜா என்று சொல்லும்பொழுது அந்த லீடர்ஷிப்பில் இருக்கிறவங்க நாட் ஒன்லி டு டு த ஆஃப் ஆஃப் டேவிட் இன்ஹாபிடன்ஸ் இட் த காமன் பீப்புள் ஸோ கிளென்சிங் இஸ் அவைலபுள் ஃபார் ஆல் ஃப்ரம் கிங்ஸ் டு சிட்டிசன்ஸ் எதை அந்த ஊற்று கழுவுகிறது அந்த இரத்தம் கழுவுகிறதுனால் பாவத்தையும் அழுக்கையும் நீக்க பாவம் எதை குறிக்கிறது வாட் அஸ் டினோட் இட்ஸ் டினோட்ஸ் வில்ஃபுல் டிசபீடியன்ஸ் ஆர் ரெபெல்யன் அகெய்ன்ஸ்ட் பால் தேவனுக்கு விரோதமாக முரட்டாட்டமாக இருக்கிறது கீழ்படியாமைய தெரிந்தே கீழ்படியாமல் போகிறது இதை தான் நம்ம பாவம் என்று சொல்லுகிறோம் வாட் இஸ் வாட் இஸ் அன்கிளீன்ஸ் ஆர் மாரல் இம்பியூரிட்டி திங்ஸ் செட் செப்பரேட் பீப்புள் ஃப்ரம் காட் நம்ம அசுத்தமான காரியங்கள் அதனால ஒன்று குருந்திய நம்ம வாசிக்கிறோம் அசுத்தமானதை தொடாதிருங்கள் அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு நான் உங்களுக்கு பிதாவாக இருப்பேன் பி செப்பரேட் டச் நாட் த அன்க்ளீன் திங் தென் ஐ வில் பி அ ஃபாதர் டியூ அண்ட் யூ ஷால் பி மை பீப்பிள் திட்ஸ் நாட் காட் சேஸ் So ஸோ யூ ஹாவ் டு ஹேவ் must not யூ a நாட் or அரிச்சுவல் ஆர் or things ஆர் திங்ஸ் you ஃப்ரம் God. That's வாட் has been represented as uncleanness. This திஸ் God's provision ப்ரொவிஷன் ஃபார் போத் and அண்ட் ப்யூரிஃபிகேஷன் நமக்கு ரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது இந்த தண்ணீர் அந்த எப்படி சிலுவை அந்த ஈட்டியால் விழாவில் குத்தும் பொழுது ரத்தம் தண்ணீர்னு அந்த தண்ணீர் வந்து நமக்கு சுத்திகரிப்பை தருகிறது இது வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம வந்து இந்த ஒவ்வொரு நம்ம வந்து நாள் ஹேவ் அ கிளீன்சிங் ஆஃப் த பாடி அப்படியே சரீரத்தை சுத்திகரிப்பதற்காக நம்ம எப்படி நம்ம சுத்தம் செய்து கொள்கிறோமோ அதே போல் நம்ம ஆத்மாவை ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய கழுவப்பட்டு நம்ம நாம் சுத்திகரித்து கொள்ள வேண்டும் கருத்து நாம நம்ம ாக ஸ்தோத்ரம் நன்றிய உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே எங்களுக்காக ஒரு ஊற்று சிலுவையிலே ஆண்டவரே உங்களுடைய விழாவிலே குத்தின்னு பொழுது ஆண்டவர் ரத்தம் ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது ஆண்டவரை இயேசுவே எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய அப்பா அக்கிரமங்கள் அழுக்குகள் ஆண்டவரே உங்களை விட்டு பிரிக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு அப்புறப்படுத்தும் கீழ்படியாமைகளை அப்புறப்படுத்தும் ஆண்டவரை ஆமீன் பாவங்கள் அன்றவரை உமக்கு விரோதமாக முரட்டாட்டம் செய்கிற காரியமாகிய பாவம் எங்களை விட்டு அகற்றப்பட்டு ரத்தத்தால் எங்களை கழுவும் சுத்திகரி இயேசுவின் நாமத்தின் பிதாவே ஆமீன் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவதுமே உன்னை பிரசத்த நாமத்தை என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்த செய்த சகர உபகாரங்களே பரவாயே குட் மார்னிங் ஹேவ் அட் டேட்